அமாவ மகாலய அமாவாசையை முன்னிட்டு மதுரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களோடு செய்தியாளர் ஹரிகிருஷ்ணன் இணைப்பில் இருக்கிறார். அவருடன் பேசலாம். ஹரிகிருஷ்ணன், வணக்கம். இந்த மகாலய அமாவாசையை முன்னிட்டு மதுரையில் எவ்வளவு பக்தர்கள் அங்கு குவிந்திருக்கிறார்கள்? எப்படி இந்த நிகழ்வானது நடந்து கொண்டிருக்கிறது? விவரங்களை சொல்லுங்க.
ஆனால் தை, ஆடி, அந்த புரட்டாசி ஆகிய மூன்று மா மாதங்களில் வரக்கூடிய அமாவாசைகள் தான் பிரசித்தி பெற்ற அமாவாசைகளாக கருதப்படுகிறது. அந்த வகையில் இன்று புரட்டாசி அமாவாசை என்பது கடைபிடிக்கப்படுகிறது. தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிவாலயங்களிலே அதிகாலை முதலே பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து தங்களுடைய முன்னோர்களை நினைத்து தர்ப்பணங்கள் கொடுத்து வழிபாடு நடத்தினார்கள். அதே போன்று தமிழகத்தில் உள்ள நீர்நிலைகள், ஆறு, கடல் உள்ளிட்ட பகுதிகளிலும் இந்த தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வானது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில் மதுரையில் இருக்கக்கூடிய சிவாலயங்கள் மற்றும் வைகை ஆற்றிலே தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வானது சற்று முன்னதாக தொடங்கி இருக்கிறது. அதிகாலை ஐந்து மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டிருந்தாலும் கூட நான்கு மணிக்கு முன்னதாகவே கோவிலுக்கு பக்தர்கள் வந்து நீண்ட வரிசையில் காத்திருந்தார்கள். கோவில் வளாகங்களிலே பக்தர்கள் தர்ப்பணங்கள் கொடுப்பதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. முன்னோர்களை நினைத்து அந்த தர்ப்பணங்கள் கொடுத்து வருகிறார்கள். அதே போன்று நாம் இருக்கக்கூடிய இந்த தெப்பக்குள முக்தீஸ்வரர் கோவில் மற்றும் வைகை ஆறு உள்ளிட்ட பல கோவில்களிலே இங்கு தர்ப்பணங்கள் கொடுக்கப்பட்டு வருகிறது. இந்த கோவிலை பொறுத்தளவிற்கு ஒரு கிலோமீட்டர் தொலைவிற்கு பக்தர்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து ஒரு மூன்று மணி நேரம் காத்திருந்து இந்த தர்ப்பணங்கள் கொடுத்து வருகிறார்கள். அதே போன்று அவர்களுக்காக பல்வேறு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கிறது. இருசக்கர வாகனங்கள் மட்டும் செல்லக்கூடிய வகையில் காவல்துறையினர் சாலை தடுப்புகள் அமைத்து பாதுகாப்பு பணியை மேற்கொண்டு வருகிறார்கள். அதே போன்று பக்தர்களும் நீண்ட வரிசையில் காத்திருந்து முன்னோர்களை நினைத்து வழிபட்டு இந்த தர்ப்பண கொடுக்கும் நிகழ்விலே பங்கேற்றிருக்கிறார்கள். இந்த நிகழ்வை பொறுத்தளவிற்கு மதுரையின் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. மதுரையின் பிரசித்தி பெற்ற சிவாலயங்கள், அது தவிர வைகை ஆறு மற்றும் பல்வேறு இடங்களிலே இது நடைபெற்று வருகிறது. இந்த நிகழ்விற்கான பாதுகாப்பு பணிகளை மதுரை மாவட்ட மற்றும் மாநகர காவல்துறையினர் செய்து செய்திருக்கிறார்கள். அதே போன்று இந்து சமய அறநிலைத்துறை கோவில் நிர்வாகத்தினரும் இந்த பணிகளிலே தங்களை ஈடுபடுத்திக் கொண்டிருக்கிறார்கள். நான் முன்னதாக கூறியது போல அதிகாலை நான்கு மணி முதலே காத்திருந்து முன்னோர்களை நினைத்து வழிபட்டு இந்த தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்விலே பொதுமக்கள் பங்கேற்றிருக்கிறார்கள்.
மதுரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்வானது மகாலய அமாவாசையை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது குறித்தான விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.